இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ட்ரூ ஸ்டோரி ஒன்று தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நல்லவர்களுக்கு தீங்கிழைக்கக்கூடாது. நல்லவர்களை பார்ப்பதே அபூர்வமாக இருக்கிறது. அப்படி அவங்களுக்கு தீங்கிழைச்சா என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சித்தூர் அப்படிங்கிற ஊரில் வந்து பிறந்து திருப்பதியில் வாழ்ந்தவர் வெங்கம்மா அப்படிங்கிற ஒரு அம்மையார். இது உண்மையாக நடந்த கதைங்க. பிறந்ததில் இருந்தே திருப்பதி ஏழுமலையானை தன் துணையாக எண்ணி வாழ்ந்துட்டு வந்தாராம் இவர். அந்த கால வழக்கப்படி ரொம்ப சிறுமியாக இருந்த போதே இந்த அம்மையாருக்கு திருமணம் செஞ்சு வச்சுருக்காங்க. சில நாட்கள்லேயே அம்மையாரோட கணவர் இறந்து விட்டார். ஏழுமலையானையே தன் கணவராக எண்ணியிருந்த அம்மையார் என்ன பண்ணார், விதவை கோலமெல்லாம் பூணாமல் பேசாமல் இருந்தார். அவர் அப்படி இருக்கிறத பார்த்து அவங்க உறவினர்கள் மற்ற எல்லாரும் என்ன பண்ணாங்க, அம்மையாரை சத்தம் போட்டு வீட்டை விட்டு விரட்டி அடிச்சிட்டாங்க. திருப்பதியில் வாழ்ந்த தாளப்பாக்கம் அப்படிங்கிற அன்னமாச்சாரியார் குடும்பத்தினர் என்ன பண்ணாங்க, இந்த அம்மையாரை கூப்பிட்டுட்டு வந்து தங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு வீடு அமர்த்தி அதில் வச்சு ரொம்ப அன்பாகவும் ஆதரவாகவும் பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் அம்மையார் இருந்த வீட்டுக்கு மற்றொரு பக்கம் ராமைய தீட்சிதுலு அப்படிங்கிற ஒரு அர்ச்சகர் குடும்பத்தினர் இருந்தாங்க. அவங்க இந்த அம்மையாருக்கு நிறைய சங்கடங்களை கொடுத்து கொண்டு இடையூறுகளை கொடுத்து கொண்டு இருந்தாங்க. தன் வீட்டோட பின்பக்கத்தில் இந்த அம்மையார் என்ன பண்ணாங்க, சிறு தோட்டம் ஒன்று அமைச்சு அதில் துளசி மற்றும் மலர் செடிகளெல்லாம் வளர்த்து அதில் வர்ற அந்த பூக்களை துளசிகளெல்லாம் கொண்டு போய் பெருமாளுக்கு கொடுத்துட்டு ஏழுமலையானுக்கு கொடுத்துட்டு திருப்பணியும் ஏழுமலையானுக்கு செஞ்சுட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. தனியாளாகவே வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அர்ச்சகர் வீட்டில் இருந்தவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சாப்பிட்டு முடித்து வேணுக்குன்னே எச்சில் இலைகளை எல்லாம் அம்மையாரோட தோட்டத்தில் வீசுவாங்களாம். பல நேரங்களில் அந்த இலைகள் துளசி செடிகள் மேலும் மலர் செடிகள் மீதும் விழுமா. அதெல்லாம் சுத்தப்படுத்திட்டு அம்மையார் சொல்லுவாங்களாம், இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க, இந்த துளசியும் மலரையும் நான் ஏழுமலையானுக்கு உரியவையாக வச்சுருக்கேன், தெய்வத்தன்மை வாய்ந்தவை, டெய்லி நான் கொண்டு போய் அவருக்கு இதை நான் கொடுக்குறேன், அந்த மாதிரி செய்யாதீங்கன்னு பொறுமையோடு அம்மையார் சொல்லியிருக்காங்க. அவங்க அதை அலட்சியம் செஞ்சுட்டு கேட்காம தினசரி இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. ஒரு நாள் மாலை நேரம் தோட்டத்தில் அமர்ந்து அம்மையார் தியானத்தில் அமர்ந்திருக்காங்க. நேரம் போனதே தெரியவில்லை. அவங்க பாட்டுக்கு தியானம் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. ராத்திரி ஆயிடுச்சு. அப்போ இந்த அர்ச்சகர் வீட்டில் சாப்பிட்டு முடிச்சுட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த எச்சில் இலைகளை வந்து வீசியிருக்காங்க. அந்த இலை இந்த அம்மையார் மேலே வந்து விழுந்துருச்சு. தியானத்தில் இருந்த அம்மையார் அதிர்ச்சி அடைஞ்சு முழிச்சிருக்காங்க. முழிச்ச உடனே யார் இந்த மாதிரி பண்ணா, இவ்வாறு செய்த பாவியோட பரம்பரை அழிஞ்சு போகும்னு சாபம் விட்டுட்டாங்க. நல்லவங்க தான், ஆனால் கூட நல்லவங்களுக்கு சில சமயம் கோவம் வந்துடுது இல்லையா, சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆயிப்போச்சு. கொஞ்ச நேரத்தில் அர்ச்சகர் வீட்டில் இருந்தவங்க எல்லாருக்கும் வாந்தி பேதி ஏற்பட்டு ஒருவர் பின் ஒருவராக இறந்து கொண்டே வந்திருக்காங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் தப்பி பிழைச்சி ஓடி வந்து அம்மையார் கால்களில் விழுந்து மன்னிப்பு வேண்டி அழுதுருக்கார். மனமிறங்கி அம்மையார் சொல்லியிருக்காரு, இனி உங்கள் பரம்பரையில் குடும்பத்தில் ஒருவருக்கு ஒரே குழந்தை மூலம் உங்களோட சந்ததி வளரும் அப்படின்னு சொல்லிட்டார். அது மாதிரி.
அவங்க பரம்பரையும் வளர ஆரம்பிச்சிருச்சு. நல்லவர்களுக்கு செய்யும் தீங்குகள் குடும்பத்தில் கை வச்சு விடும் அப்படிங்கிறதுக்கு இந்த கதை ஒரு நல்ல நமக்கு பாடம் புகட்டக்கூடிய ஒரு கதை. அம்மையாரின் சமாதி திருத்தலம் திருப்பதியில் இருக்குங்க. ஏழுமலையான் திருக்கோவிலில் இன்றும் இரவில் நடை அடைப்பதற்கு முன் தினமும் செய்யப்படும் கடைசி ஆரத்தி இந்த அம்மையாரோட திருப்பெயராலேயே செய்யப்படுகிறது. அது போலவே அவர் இயற்றிய பாடல்கள் இசைக்கப்படுகின்றன. இது நமக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் இல்லையா? ஆனால் உண்மையிலே இது நடந்துக்கிட்டு இருக்குங்க. அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டுருங்க. டாடா, பாய்.